நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை முதலில் வணங்குகிறேன். Channel five Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தன்னுடைய பக்தியினால் இறைவனின் பாதத்தை முக்தியை அடைந்த adiyaar பெருமக்களின் வரலாறுகளை தொடர்ந்து நாம் பார்த்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய நாயன்மார் muruga nayanmar. முருகனுக்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால பாடப்பெற்ற ஒரு நாயன்மார். இப்போ நாயன்மார்களின் வரலாறுகளை நாம் பார்த்திருக்கிறோம். முந்தைய பதிவுகள் எல்லாம் பார்த்தோன்னா நமக்கு புரியும், எவ்வளவு கஷ்டங்களை பார்த்துட்டு அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் அந்த சோதனைகள்ல இருந்து மீண்டு வந்ததுக்கு அப்புறம்தான் இறைவன் வந்து இறைவன் adiyaar பெருமக்களுள் ஒருவராக மாற்றியிருப்பார். இப்போ பக்தியை இறைவன் சோதித்தவர்களும் உண்டு, அந்த சோதனையில கஷ்டத்தை அனுபவிச்சவங்களும் உண்டு. அந்த கஷ்டமே அனுபவிக்காம கஷ்டமே படாமல் இறைவனின் மீது அன்பை மட்டும் செலுத்தி பக்தியை மட்டும் செலுத்தி இறைவனின் பாதத்தை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு அதில் ஒருவர் தான் இந்த muruga nayanar என்கிற நாயன்மார். மிக எளிமையான வாழ்க்கை, மிக எளிமையான ஒரு தொண்டு, அதை தொடர்ந்து செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்படி என்னப்பா செஞ்சார் இவர்? ஏன்னா எளிமையான சொல்லிட்டோம். இவர் முருக மூர்த்தி நாயனார் மாதிரி தன்னுடைய கையை கட்டையா நினைச்சு தேய்ச்சி கஷ்டப்படாம, குங்குலிய நாயனார் மாதிரி தாலியை வித்து குங்குலியத்தை வாங்கி போட்டு இறைவனின் மீது அன்பு செலுத்தாம, கண்ணப்ப நாயனார் மாதிரி கண்ணை நோண்டி கொடுத்து தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தாம, இவருடைய பக்தி அப்படிங்கிறது உண்மையான அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும்தான் வந்து நிற்குதுங்க. என்னார்னா இளம் வயதிலிருந்தே, சின்ன வயசுல இருந்து இறைவனின் மீது அதீதமான அன்பை கொண்டவரா இவர் இருக்கார். என்ன பண்ணுவாராமா, இப்ப பூக்கள் நம்ம சின்ன குழந்தைங்களை பார்க்கிறோம். சின்ன சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவோம், பூக்களை எல்லாம் பறிச்சு ஒரு சிலையை வச்சு ஒரு ஒரு மண்ணில் ஒரு கோபுரம் செஞ்சு மண்ணில் ஒரு சாமியை வச்சு அதுக்கு பூ வச்சு அலங்காரம் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவாரா, சின்ன வயசு, அதாவது இளம் வயது முதற்கொண்டே இந்த பூக்களை எல்லாம் பறிச்சு, எல்லா வகையான பூக்களையும் பறித்து அழகா மாலையா தொடுத்து இறைவனுக்கு போடக்கூடிய ஒரு தொண்டை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு கொஞ்ச நாள் செய்கிறோம், கஷ்டத்தை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கஷ்டம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் மீது நம்ம கோச்சுப்போம். என்னப்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டே, உனக்கு வந்து நான் எவ்வளோ செஞ்சனே, நீ எனக்கு இப்படிலாம் பண்ணிட்டியேன்னு நம்ம யோசிப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு பக்தி அப்படின்னா என்னன்னு முழுமையான விஷயம் தெரியாம இருக்கிறோம். கோயிலுக்கு போகிறோம், சாமியை வணங்குறோம், வணங்கிட்டு என்ன பண்ணுறோம்? கடவுளே எனக்கு வந்து நல்ல வேலையை கொடு, நல்ல வீடு கொடு, நல்ல மனைவியை கொடு, இதை கொடு அதை கொடுன்னு சொல்லி நிறைய விஷயத்த நம்ம கேட்குறோம். எனக்கு கேட்டுட்டு நீ இதை பண்ணா நான் உனக்கு இதை பண்ணுறேன்ப்பா அப்படிங்கிறோம். இது பேர் பக்தி கிடையாது, அதற்கு பெயர் வியாபாரம். பக்திங்கிறது வேற, வியாபாரங்கிறது வேற. நீ இதை கொடுத்தா நான் உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறது வியாபாரம். பக்தி அப்படிங்கிறது நீ இவ்வளவு கொடுத்திருக்கிறையே இறைவா, உனக்கு நான் இதற்கே நன்றி சொல்லணும். நீ இவ்வளவு கொடுத்துருக்க, இது என்னோடதில்லை, இனி உனக்கானது, இது உன்னுடைய அடியார்களுக்குன்னு நம்ம வழங்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்த செஞ்சால் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணும். அப்படி தன்னுடைய ஒரு சின்ன கைங்கரியம் தான் இறைவனுக்கு செய்யக்கூடிய சிறிய பணிதான். மாலையை அழகா தொடுப்பாரு. அந்த மாலையை நம்ம மாலை கட்டுறதுலயே கடவுளுக்கு தானே, சாமிக்கு தானே அந்த இலை தலையெல்லாம் வச்சு கட்டி ஒன்றும் பாதியாக எடுத்துட்டு போய் போட மாட்டாராமா. என்ன பண்ணுவாராம், அழகா நெருக்கமா அழகா பார்த்து பார்த்து கட்டுவாராம். அதுல காம்பு சின்னதா காம்பு இருந்தா கூட இறைவனுக்கு குத்துமே. இறைவனை சிலையாக பார்த்தவர்களுக்கு மத்தியிலே உயிராக பார்த்தவர் தான் இந்த muruga nayanmar. அவர் சிலையா மட்டும் பார்க்கல, ஒரு சிலைக்கு தானே போறோம், ஒரு கல் சிலைக்கு தானே நம்ம போடுறோம்லாம் நினைக்கல, இறைவனுக்கு நாம போடுறோம். இப்ப நம்ம கழுத்துல ஒரு மாலையை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கழுத்துல ஒரு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு கொட்டத்துக்கு மேல என்ன பண்ணும், அங்கங்க அரிக்க ஆரம்பிக்கும். அந்த அந்த பூவில் இருக்கக்கூடிய காம்பு என்ன பண்ணும், நம்மளை குத்த ஆரம்பிக்கும். பார்க்கவே ஒரு மாதிரி நமக்கு அந்த எரிச்சலா இருக்கும். இப்ப கல்யாணம் பண்ணவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். ஏன்னா மாலை போட்டுட்டே இருக்கிற மாலை போட்டுட்டே இருக்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயம்ட்டு. அப்போ அதுல சின்ன சின்ன விஷயம், இந்த ஒரு சின்ன காம்பு இருந்தால் கூட அது இறைவனுக்கு குத்துமே அப்படின்னு என்ன பண்ணுவாராம், அந்த காம்புகளை எல்லாம் அப்படியே பார்த்து பார்த்து நீக்கிட்டு அழகா மாலையை கோப்பாராம். அந்த மாலையை கோர்த்து கோர்த்து தினமும் இறைவனுக்கு வந்து போட்டுட்டே இருப்பாராம். இறைவனுக்கு இப்படியே வணங்கிட்டு என்ன பண்ணுவாராம், இப்படியே வணங்கிட்டு ஏதாவது ஒரு செய்யணுமே, ஒரு விஷயம் செய்யணுமேனு ஒரு மடத்தை கட்டுறாரு. மடத்தை கட்டி போற வர adiyaar பெருமக்கள் தங்கி செல்லணும். ஏன்னா ஒரு adiyaar பெருமக்கள் தூரத்திலிருந்து வராங்க, ஒரு தலத்துக்கு போகணும், அங்க இடையில எங்க தங்குறதுன்னா இந்த மாதிரியான ஒரு தலங்கள்ல தங்குவது நல்லா இருக்கும். ஏன்னா அப்போ மடம் ஒண்ணு அமைக்கிறாரு. அந்த மடம் அமைச்சு என்ன பண்றாரு அப்படின்னா, வரப்போற எல்லாருக்குமே adiyaar பெருமக்களுக்கு எல்லா விஷயத்தையும் எல்லா கைங்கரியத்தையும் செய்கிறார். இப்படியே செஞ்சுட்டு இந்த மாலையை கூட பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அந்த மாலையை பார்த்து பார்த்து போறதுன்னா aandaal natchiyar அப்படிங்கிற அந்த நாச்சியாரிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரலாறுல இருந்து என்ன பண்ணுவாங்களாம், மாலை கட்டுவாங்க. அந்த கட்டி இது பெருமாளுக்கு நல்லா இருக்குமா, பெருமாளுக்கு போட்டால் குத்தாதான்னு தாங்கழுத்துல போட்டு பார்த்து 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 தான் எடுத்து கொடுப்பாங்களாம். அப்போ தீராத அன்பு அவங்க செலுத்தினாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்றாரு, muruga nayanmar பார்த்து பார்த்து அந்த மாலைகளை தொடுக்கிறாரு. அந்த கைங்கரியத்தை மட்டுமா செய்கிறாருன்னு பார்த்தா இந்த மாதிரி மடங்களை வைத்து போற வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் தொண்டு செய்கிறாரு. அப்படி வந்த அடியார்கள்ல thiruganasambanthar, அப்பர் இவங்க எல்லாரும் வந்து அந்த இடத்துல தங்கி போறாங்க. ஞானசம்பந்தர்லாம் எப்பேற்பட்ட அந்த சிவத்தினுடைய அடையாளம் தெரியுமா? சின்ன வயசுலேயே குழந்தை உமை உமைதேவியினுடைய ஞானப்பாலை உண்டவர். அப்படிப்பட்ட adiyaar இவருடைய மடத்துக்கு வந்து தங்குறாருன்னா எவ்வளவு பெரிய பேர் யோசித்து பாருங்க. சிறிய ஒரு கைங்கரியம் தான் செய்யறாரு. மாலை அழகா கட்டி மாலை இறைவனுக்கு போடுறாரு. எந்தெந்த பூ எந்தெந்த சாமிக்கு போட்டா நல்லா இருக்கும்னு இவரை கேட்டா தெரிஞ்சுக்கலாம்ப்பா. உலகத்துல எல் இப்ப எவ்வளவு வகையான பூ இருக்கோ அத்தனை வகையான பூவையும் என்ன பண்ணுவாராம் பார்ப்பாரு. இந்த இந்த பூவை இந்த பூவில் அலங்காரம் செஞ்சா இது நல்லா இருக்கும் அப்படின்னு அழகா அலங்காரத்திலேயே பூ அலங்காரம் மிக அழகா இருக்கும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்வாராம். அப்படி ஒருத்தர் வந்தவர் தான் இப்போ ஞானசம்பந்தர் வந்தாரு. ஞானசம்பந்தர் வந்து உங்களோடையே நான் வந்துடுறேனேன் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாரு, இல்லை இறைவனுடைய நீ கைங்கரியத்தை செஞ்சுட்டு அழைப்பு வரும், உனக்கு நான் வந்து சொல்றேன், அப்ப நீ வந்தா போதும்னு சொல்றாரு. இப்படி தன்னுடைய அன்பால செய்யக்கூடிய அந்த தொண்டை சேக்கிழார் பெருமான் சொல்லும் போது சொல்றாரு, புலரும் பொழுதின் முன் எழுந்து புனித நீரில் மூழ்கி போய் மலரும் செவ்வித்தம் பெருமான் முடிமேல் வாநீர் ஆறுமதி உளவும் மருங்கு முருகு உயிர்க்கு நகைக்கும் பதத்தின் உடன் பறித்த அழகில் மலர்கள் வெவ்வேறு திருப்பூங்கூடைகளில் அமைப்பார்னு சொல்றாரு. இப்படியா இந்த பொழுதுக்கு முன்னாடியே எழுந்துருவாரு. பொழுது விடியறதுக்கு முன்னாடியே எழுந்து பூக்களை எல்லாம் பறித்து அழகா மாலையா தொடுத்து இறைவனுக்கு செய்யக்கூடிய விஷயத்த செய்வாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, இப்படியே இந்த தொண்டை செய்து கொண்டே இருக்கிறாரு. இப்போ ஞானசம்பந்த நாயனார் அவர்கள் வராரு. அவருடைய இடத்துக்கு அவர் வந்தார். அவ்வளவு பெரும் பாக்கியம் செய்தவராக அவர் உணர்றார். சின்ன கைங்கரியம் தான் தொடர்ந்து செய்தார். adiyaar பெருமக்களுக்கும் சேவையை செய்தார். அடியவர்களின் பாதங்களை அடின் பாதங்களை பணிந்து இறைவன் பாதத்துக்கு போனவங்களும் உண்டு. ஏன்னா சிவபெருமானின் பாதங்களை மட்டுமே நேரா அவருடைய பாதத்தை மட்டுமே வணங்கிட்டு இருக்காம அவரை மட்டுமே அவரையும் நேசித்து அடியார்களை நேசித்து போனவங்களும் இருக்கிறாங்க.
இப்போ அப்பூதி அடிகளாரினுடைய வரலாறுகளை நம்ம பார்த்தாவும் தெரியுமே, அடியாரினுடைய அடிகளை பணிந்துதானே இறைவனின் பாதத்தை அடைந்தார். அப்படி வரக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் தன்னுடைய தேவையை தொண்டை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அப்படி தொண்டை செய்துகிட்டே இருக்கக்கூடிய இவருக்கு மிகப்பெரிய ஒரு பேரு கிடைக்கிறது. ஏன்னா எப்படி இறைவனுடைய அந்த பாதத்தை அடைஞ்சாரு. நாயன்மார் வரலாறுகளில் ஒருவராக இவரும் முருகநாயன்மார் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இவர் இந்த செய்த அந்த தொண்டுகள் தான். இப்படி தொண்டுகள் செஞ்சுட்டே இருக்கும்போது ஞான சம்பந்த நாயனார் அவர்களோடு வரேன்னு சொன்னப்போ என்ன சொன்னாரு, இரு நான் இருந்துட்டு பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவார்ல. இவர் என்ன பண்ணாரு, இவருடைய திருமணம் ஆகும். இவருடைய திருமணம் எப்படின்னா, முதல்ல பூம்பாவை வரலாறு இதுக்கு முன் நம்ம சிந்தித்திருப்போம், பூம்பாவை வரலாறு பார்த்திருப்போம். பூம்பாவை என்ன பண்ணுவாங்க, நாகம் தீண்டி இறந்திருப்பாங்க. பத்து பதிகங்கள் பாடி ஒரு குழந்தையை ஒரு தாய் எப்படி பெற்று எடுப்பாளோ அந்த மாதிரி அந்த பூம்பாவை பெற்று எடுத்து, இது பூம்பாவையை திருமணம் செஞ்சுக்கோன்னு சொல்லும்போது என்ன சொல்லுவார், இல்லை யான் பெற்ற பிள்ளையை யான் மணத்தல் நன்மையா அப்படின்னு கேட்பார். அப்படிப்பட்ட இவர் என்ன பண்ணாரு, இவருடைய திருமணம் நடக்குது, எல்லா அடியார்களையும் கூப்பிடுறாரு. அதே மாதிரி முருகநாயனாருக்கும் அழைப்பு வந்துருச்சு. இவருக்கு அழைப்பு வந்துருச்சு, திருமணத்துக்கு போய் நின்னாரு. அந்த திருமணத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. என்னன்னா, சிவ ஜோதியை உருவாக்கி முக்தி அடைவதற்கான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாரு ஞானசம்பந்தர். எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காரு. முருகநாயனார் ஒரு ஓரமா போய் நின்றுட்டு இருக்காரு. ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்கும்போது ஞானசம்பந்த பெருமான் சூப் கூப்பிடுறாரு, சிவபெருமானுக்கு குத்துமேன்னு பார்த்து பார்த்து இந்த பூங்கைங்கரியம் செய்யக்கூடியவர் நீங்க வாங்க முருகா முருகா வான்னு சொல்லி அந்த ஜோதியோடு ஐக்கியமாகி இறைவனில் ஒருவராக மாறுவார். இவர் மாதிரி நம்மளால என்ன முடியுதோ, பூ முடியலனாலும் சரி, இறைவனுக்கு என்ன வேற என்ன, ஒரு வில்வம் தலையை வைத்து கூட நாம் இறைவனை வழிபடலாம். அன்பு மட்டும்தான் அவர் எதிர்பார்ப்பது, உங்கள் ஆடம்பரத்தை ஒருபோதும் கிடையாதுன்னு சொல்லி எப்போவுமே நாயனார்கள் மாதிரியும் சரி, இந்த ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்மால முடிஞ்ச அளவுக்கு இந்த குடும்ப கஷ்டம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பூக்களை போட்டால், இப்போ செம்பருத்தி பூவால் அர்ச்சனை செய்தால் குடும்ப நோய் பிரச்சனை தீரும், மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்தால் குடும்ப பிரச்சனை தீரும்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு பூவால் அர்ச்சனை செய்து இறைவனின் உள்ளார்ந்த அன்பை மட்டும் செலுத்துங்கள் என்று சொல்லி, இப்படி முருகநாயனார் மாதிரி நம்ம சிறிய செயலை செய்தாலும் இறைவன் பாதத்தை அடையலாம் அப்படிங்கிற ஒரு வரலாறு சொல்லியது. அந்த மாதிரி நாமும் செய்வோம்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.